வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் வலக்கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம இங்கே வந்து வாங்குங்க அப்படின்னு யூடியூப் யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம கடையில் உள்ள ஒரு பொருட்களாக எடுத்து நம்ம சேனலில் வீடியோ மூலியமாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் எங்களை நம்பி ஆர்டர் தரீங்க. உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றி. நம்ம இன்றைக்கி தொடர்ந்து அடுத்தடுத்த பொருளை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இன்றைக்கி நம்ம திரும்ப ஒரு க்ரீன் ஷேட் நெட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு க்ரீன் ஷேட் நெட்டை பார்த்து அப்படின்றனால பச்சை நிழல் வலை அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். இதோட யூசஸ் என்ன அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வலைகளை பார்த்துடலாம். இந்த வலை வந்து அஞ்சடி உயரம் உள்ள ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேட் நெட் வலை. என்னடா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் என்னன்னா நம்ம திரும்ப பழைய கஸ்டமர்ஸ் பார்த்துருப்பீங்க வீடியோ, நம்ம புது கஸ்டமர்ஸ் பார்க்கணுன்றக்காக திரும்ப சொல்கிறேன். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னா வரக்கூடிய சன்லைட்டை ஐம்பது சதவீதம் தடுத்துட்டு திரும்ப ஐம்பது சதவீதம் மட்டும்தான் உள்ளுக்குள்ளே இறக்கும். சுற்றி வேலி அடைக்கிறவங்க, புதுசாக கான்ட்ராக்டர்ஸ்லாம் பில்டிங் கட்டுவாங்க, பூச்சிக்கான வந்து வெயில் பட்டா வெடிக்க ஆரம்பிச்சிடும், அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. சுற்றி வேலி அடைக்க யூஸ் பண்ணுறாங்க, மரவுக்கு யூஸ் பண்ணுறாங்க, வேலிக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் இதை வந்து கார்டன் பர்பஸ்க்கு, மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. சேம் அஞ்சடி உயரம் இருக்குது, இதில் பத்தடி உயரம் இருக்குது. ஒரு பாக்கெட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து கரெக்டாக ஒரு அஞ்சடி உயரம் உள்ள ஒரு பாக்கெட்டு நூற்றி அறுபத்தி நாலு அடி நீளம் போகும். சேம் அஞ்சடி மாதிரியே பத்தடி வலை எடுத்துக்கிட்டிங்கனாலும் உயரம் பத்தடியும் நூற்றி அறுபத்தி நாலு அடி நீளம் போகும். மீட்டரில் சொல்லணும்னா ஒன்றரை மீட்ரு ஹைட்டு, ஐம்பது மீட்ரு வந்து லென்த்து. இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம பார்க்கலாம். இதுதான் அந்த பேகு, இதுதான் அந்த வலையோட லென்த்து, ஃபிஃப்டி பர்சன்டேஜோட லென்த்து. ஒன்றரை மீட்ருன்றப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி, நாலே முக்கால் அடி. இது கரெக்டாக அஞ்சடியே வரும். இழுத்து கட்டும் போது அஞ்சடி வரும். நான் அந்த வலைக்கு பின்னாடி நிற்கிறேன். ஆக்சுவலாக இந்த வலை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஐம்பது சதவீதம் மட்டும் நிழல் இருக்கனால நான் பேக் சைடில் இருக்குது எனக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு ஆள் இருக்க மாதிரி தெரியும். பட் ஆனால் கிளியராக கரெக்டாக தெரியாது. இது எல்லாமே இந்த மாதிரி மஞ்சள் பார்டர் வச்சு வரும். ஒரு பாக்கெட்டுங்கிறது முழுசாகவும் தருவோம், இல்லை உங்களுக்கு லூஸில் வேணும் அப்படின்னா எங்ககிட்ட ஒரு ஒரு கிலோ மேக்ஸ் மினிமம் ஒரு கிலோலேருந்து நம்மளால் தர முடியும். ஒரு கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் அஞ்சடி. சேம் நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜில் பத்தடி பார்க்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜில் இது வந்து பத்தடி ரோலு.
இது வந்து ஒரு அஞ்சடி, இது வந்து பத்தடி. ஆக்சுவலாக இது வந்து இப்படி மடக்கி வரும். அஞ்சு அஞ்சு பத்தடி, ஒரே ரோல் ஒரே லென்த்து. இதுவும் நம்ம அதே சேம் தான், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேடு. ஸோ இங்கிட்டு இருக்கிறது தெளிவாக இங்கிட்டு தெரியாது. உள்ளே என்னோட கை வச்சுருக்கேன். இது வந்து இப்போ நிறைய பேர் எதுக்கு கேட்குறாங்கன்னா, மல்லிகைப்பூக்காக கேட்குறாங்க. பனி இறங்காமல் இருக்குது, எனக்கு பனி இறங்கக்கூடாது, அதே சமயம் வெயிலும் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது கேட்குறாங்க. இதோட லைஃப் வந்து ஒரு ரெண்டு வருஷம், ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேடு. ஸோ கொஞ்சம் கேப் கேப்பாக இருக்கும். அதனால் இது வந்து பத்தடி உயரம். முன்னாடி பார்த்தது அஞ்சடி, இது வந்து பத்தடி. அஞ்சடி உயரம் வந்து ஒரு ரோல் நீங்கள் முழுசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எண்ணூற்றம்பது ரூபா வரும். ஹோல்சேலில் சொல்லலை, நம்ம வந்து ரீட்டெயிலில் வெறும் ஒரு ரோல் மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க அஞ்சடியில் அப்படின்னா எண்ணூற்றம்பது ரூபா வரும். இதே நீங்கள் பத்தடி எடுக்கிறீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா வரும் ஒரு ரோல். சேம் எல்லாமே நூற்றி அறுபத்தி நாலு அடி நீளம், அதாவது ஐம்பது மீட்டர் நீளம். க்ரீன் ஷேட்நெட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை எடுத்துகிட்டு முதல்ல எங்கள் கான்டாக்ட் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வள கடைன்னு சேவ் பண்ணிவிட்டு எங்களுக்கு உங்களை எத்தனை கிலோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் பரவாயில்ல, இல்லை எங்களுக்கு இந்த க்ரீன் ஷேட்நெட்டில் ஒரு பண்டல் வேணும் முழுசா அப்படின்னு சொன்னீங்கனாலும் என்ன சைஸ், அஞ்சடியா பத்தடியா ஃபிஃப்டி பர்சன்டேஜில் சொல்லிட்டிங்கன்னா எங்கள் டீம் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. ஈஸியாக பேக் பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலியமாகவோ இல்லை மேட்டூர் சூப்பர் டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ உங்களுக்கு உங்கள் வீடு தேடி வர்ற மாதிரி நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். இதோட விலை அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிமம் எங்களால் ஒரு கிலோலேருந்து தர முடியும். ஒரு கிலோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சடி வலை நாற்பது அடி நீளம் போகும். அது வந்து ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பத்தடி வலை வந்து அப்படியே பாதியாக குறைஞ்சிரும். பத்தடி உயரம் இருக்கும், இருபது அடி நீளம் கிடைக்கும். அது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோ. இது நீங்கள் ஹோல்சேலில் ஒரு பாக்கெட்டாக எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்கெட் பேக் பண்ணி நீட்டாக வந்துடும். இதுதான் ஒரு பாக்கெட். ஆக்சுவலாக பத்தடி உயரம் இருக்கும், ஆயிரத்தி அறநூறு ரூபாய். இதுதான் வந்து ஒரு முழு பாக்கெட், அஞ்சடி உயரம் உள்ள ஒரு பாக்கெட் எண்ணூற்றம்பது ரூபா. எல்லாமே சேம் நூற்றி அறுபத்தி நாலு அடி நீளம் போகும். மீட்டரில் சொல்லணும்னா ஐம்பது மீட்டர் நீளம் போகும். இன்றைக்கி நம்ம நம்ம கடையில் உள்ள ஒரு பொருளான க்ரீன் ஷேட் நெட்டில் கொஞ்சம் ஹெவி, கொஞ்சம் திக்கான ஐட்டம் பார்க்க போகிறோம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இதுலேயுமே அஞ்சடி இருக்குது, பத்தடி இருக்குது. அஞ்சடி நம்ம பார்க்கலாம். இதுதான் ஒரு அஞ்சடி பாக்கெட்டோட ரோலு.
இதுதான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் அஞ்சடி உயரம் உள்ள ஒரு ரோல். அஞ்சடி உயரன்றனால என்னோட ஒரு தாடை சின் சின் உயரம் இருக்குது கரெக்டாக. மேலே மேலே வந்து கரெக்டாக அந்த மாதிரி பார்டர் வந்துடும். இது வந்து first quality U V virgin material தான். இது வந்து இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறதுனால உள்ளே இருக்கிறது அவ்வளோவா தெரியாது. வீடை சுற்றி மறைக்கணும், வேலி அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஃபஸ்ட்டு நல்லா அது யூஸ் ஆகும். சுற்றி இது கோழி பண்ணை வைக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு எதுவும் நம்ம வீட்டை சுற்றி பண்ணை வச்சுருக்கோம், தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை மாடி தோட்டம் வச்சுருக்கவங்கன்றவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லென்த்து வந்து ஒரு பாக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சடி உயரமும் நூற்றி அறுபத்தி நாலு அடி நீளமும் போகும். அதாவது ஃபிஃப்டி மீட்டர் நீளம் போகும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். வேறு எதுவும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா நம்ம நம் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை வச்சு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு பாக்கெட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த அஞ்சடி உயரம் வந்து ஒரு பாக்கெட்னா இதுதான் ஒரு பாக்கெட் முழுசாக. இதுதான் ஒரு முழு பாக்கெட். இந்த முழு பாக்கெட் வந்து அஞ்சடி உயரமும் நூற்றி அறுபத்தி நாலு அடி நீளமும் இருக்கும். மீட்டரில் சொல்லணும்னா ஒன்றரை metre height, fifty metre length. இது வந்து அஞ்சடி. சேம் இதடி ஹைட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு சேம் பத்தடி உயரம், நூற்றி அறுபத்தி நாலு அடி நீளம் போகும். மீட்டரில் சொல்லணும்னா ஒரு மூணு metre height, fifty metre length. இந்த வலை வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறனால உங்களுக்கு ரேட் எதுவும் மாறுமோ அப்படிலாம் கிடையாது. சேம் இந்த மெட்டீரியல் ஒரு கிலோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் லூஸில் உங்களுக்கு வித்து பேக்கிங் எல்லாமே பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு அதுக்கு தனியாக என்னென்ன சார்ஜஸ் கொரியர் ஆகுதோ அதுக்கு கொரியர் சார்ஜஸ் தனியாக ஆகும். நீங்கள் பண்டலாக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு பண்டல் ஒரு அஞ்சடி உயரம் உள்ள ஒரு முழு பண்டல் ஆயிரத்தி அறநூறுபா. அதே சேம் பத்தடி உயரத்தில் எடுக்கிறீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுவா. அப்படியே டபுள் the rate தான், ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. இதில் நீங்கள் எங்களால் ஒரு ரோல்லேருந்து ஒரு மூட்டைக்கு பத்து ரோல் வரையும் பேக் பண்ணி எங்களால் அனுப்ப முடியும். உங்களுக்கு எத்தனை ரோல் வேணுனாலும் கூப்பிடுங்க. இப்போ புதுசாக இதை சாமியான பந்தல் போடுறவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஆர்டரில் வந்து அஞ்சடியும் பத்தடியும் ரெகுலர் ஸ்டாக் இருக்கும். ஒரு சிலர் வந்து இருபது அடி உயரம்லாம் கேட்குறீங்க. எத்தனை அடி நம்ம இருபது அடி உயரம்னாலும் நம்மளால் கஸ்டமைஸ் பண்ணி மிஷினில் ஓட்டை கொடுத்து நம்மளால் தர முடியும். நீங்கள் எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷனுக்கோ வாட்ஸ்அப் பண்ணி எவ்வளோ வேணும், எவ்வளோ லென்த்து வேணும்னு சொல்லுங்கள். இல்லை எனக்கு ப்ரோ அஞ்சடி ஹைட்டில் ஒரு அறுபது அடி லென்த்து வேணும் ப்ரோ, கொடுக்க முடியுமா உங்களால்? தாராளமாக கொடுக்கலாங்க. எங்களுக்கு என்ன, அதை பேக் அளந்து கட் பண்ணி உங்களுக்கு பேக் பண்ணி போட போகிறோம், அவ்வளோதான். நீங்கள் ஒரு மினிமம் ஒரு இருபது அடியிலேருந்து நீங்கள் நூற்றி அறுபத்தி நாலில் எத்தனை அடி கேட்டாலும் எங்களால் கொடுக்க முடியும். ஒரு கிலோ வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம ஒரு ஒரு பொருளாக போட்டுட்ருக்கோம். நீங்கள் அதை உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை ஆதரிங்க. நன்றி.